வணக்கம், இது உங்கள் பிளாக்ஸ். கிட்டத்தட்ட ரெண்டு மூணு நாளாவே நீங்க எலெக்ஷன் ரிசல்ட்ஸ் வந்து ஃபாலோ பண்ணிட்டு இருப்பீங்க, பிஸியா இருந்திருப்பீங்க. அதனாலேயே நான் வீடியோ போடலை. மட்டுமல்லாமல் என்னுடைய ஒர்க்கு சம்பந்தமா நிறைய டிராவல் பண்ண வேண்டியது, அதனால வீடியோ போட நேரமும் இல்லை. சரி, ஆனா இப்ப கிட்டத்தட்ட ரிசல்ட் வந்த மாதிரி தான் இல்லையா? இந்த சமயத்துல உங்களுக்கு நிறைய சந்தேகங்கள், சந்தோஷங்கள்லாம் இருக்கும். அதை என்கிட்ட நீங்க டிஸ்கஸ் பண்ற மாதிரியே நான் உங்களுக்கு டிஸ்கஸ் பண்றேன். கிட்டத்தட்ட ஒன் ஒன் மாதிரி தான், ஆனா நானே தான் பேச போறேன். பட் உங்களுடைய மனசுல இருந்து.
உனக்கு பிடிக்குமா? எனக்கும் பிடிக்கும்.
வாரணாசி தொகுதியோடைய ரிசல்ட் அதை பார்த்தோன்னே ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. அன்னைக்கே ஆனா ஆக்சுவலா வீடியோ போடணும்னு நினைச்சேன். அதாவது நேத்து, ஆஹ் அதாவது மோடி அவர்கள் கிட்டத்தட்ட போன வருஷம் ரெண்டு போன எலெக்ஷன் அப்போ ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல ஆறு லட்சம் ஓட்டுக்கிட்டே என்னமோ வந்து மேபி கம்மியா இருக்கலாம், பட் லட்சக்கணக்கான ஓட்டு டிஃபரன்ஸ்ல வந்து அவர் வின் பண்ணியிருந்தாரு. ஆனா இந்த தடவை கடைசி வரைக்கும் இழுபறி மூணு ரவுண்டு கிட்ட வந்துட்டு அவங்க கவுண்ட் பண்ணதுக்கு அப்புறமும் அவர் வந்து வின்னிங்னு அனௌன்ஸ் பண்ணல. அதுக்கப்புறம் வந்துட்டு ஒரு அறுபதாயிரம் ஓட்டுல வந்து வின் பண்ணாரு அப்படின்னு ரொம்ப கடைசியா வந்து அனௌன்ஸ் பண்ணாங்க. அனௌன்ஸ் பண்ணாத முன்னாடி வரைக்கும் அவர் தோத்துட்டாரு அப்படிங்கறது வந்து ரொம்பவே சந்தோஷம் கொடுத்து உங்களுக்கும் கொடுத்துருக்கும் தானே. சரி, அதுலயும் நம்ம யாரு கடவுள், கடவுளுடைய அவதாரம் அப்படின்னா எதுக்கு இருக்கிற அத்தனை பேருக்கும் முட்டை வாங்கி கொடுத்துட்டு, கடவுள் முட்டை சாப்பிட மாட்டாரு, எதுக்கு இருக்கிற அத்தனை பேருக்கும் சைவர் வாங்கி கொடுத்துட்டு அத்தனை ஓட்டுல நம்ம வித்தியாசத்துல ஜெயிச்சா ஜெயிக்கல. இதனடா கடவுளுக்கு வந்த சோதனை அப்படிங்கிற மாதிரி கடவுளுங்கிறது அச்சய பாத்திரத்தை கையில வச்சுட்டு நம்ம பாத்துருக்கோம். ஆனா இவர் ரெண்டு பிச்சை பாத்திரத்தை வச்சுட்டு இன்னைக்கு வெயிட் பண்ணிட்டு இருக்காரு. ஒன்ல nithishkumar அவர்கள் ஓகே அப்படிங்கிற பிச்சையை போடணும், இன்னொரு பக்கம் சந்திரபாபு நாயுடு அவர்கள் ஓகே அப்படிங்கிற பிச்சையை போட்டாதான் அவரால் ஆட்சியை அமைக்க முடியும். கடவுள் எந்த நேரத்துக்கு சொன்னாரோ இல்லையோ இவ்வளவு கஷ்டத்துல வந்து விட்டுட்டாரு. உம் ஏன்னா இது வரைக்கும் பெரும்பான்மையான ஓட்டுகள் வாங்கி bjp தன்னுடைய பதவியை வந்து தக்க வச்சுக்குது. ஆனா இந்த தடவை ஹாட்ரிக்கு மூணாவது தடவையும் நாங்க தான் வெற்றி அப்படி இப்படி இவங்க என்னதான் உருட்டினாலும் இப்போ என்னவோ அவங்க போடுற இந்த ரெண்டு பிச்சைகள்னாலதான் அவங்களால ஆட்சியை அமைக்க முடியும்னா பாத்துக்கோங்களேன். என்னடா கடவுளுக்கு வந்த சோதனை இல்ல, அது ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. ஏன் அப்படின்னா முன்னெல்லாம் பாத்தீங்க அப்படின்னா நைட்டோட நைட்டை வந்து பில் பாஸ் பண்ணிடுவாங்க. அதாங்க மசோதாவே வந்து பாஸ் பண்ணி விட்டுருவாங்க. பாஸ் பண்ணிட்டு ஏதாவது ஒரு டெசிஷன் எடுத்துருவாங்க. எதிர்கட்சியே கேட்க மாட்டாங்க. எதிர்கட்சி கேள்வி கேட்டா அவங்கள வந்து அவையில இருந்து அனுப்பிடுவாங்க ஏதாவது காரணம் சொல்லி. இல்லைன்னா பொய் கேஸ் போட்டு உள்ள கூட வச்சிருவானுங்க. இப்போ அது மாதிரி செய்ய முடியாது. அதுல முக்கியமா nithishkumar இருக்கட்டும், சந்திரபாபு நாயுடு அவர்களா இருக்கட்டும், ரெண்டு பேருமே ரொம்ப விவரமா இவங்க கிட்ட கேக்குறது என்ன அப்படின்னா, சபாநாயகர் எங்க ஆளா எங்க கட்சியை சார்ந்தவரா இருக்கும் அப்படிங்கறதான். அதுவுமே அது ஒரு பெரிய செக் பாயிண்ட் தான். இவர் வந்து நைட்டோட நைட்டா bjp வந்து எந்த ஒரு முடிவையும் எடுக்க முடியாது. ஓட்டு வித்தியாசத்துல ஜெயிச்சிட்டோம் அப்படின்னு சந்தோஷப்படுற மோடி முகத்துல இருக்கிற சந்தோஷத்தை விட கண்டிப்பா ஜனநாயகத்துல நம்ம ஜெயிச்சிட்டோம் அப்படின்னு சி எம் ஸ்டாலின் அவர்கள் முகத்துல இருக்கிற சந்தோஷம், ராகுல் காந்தி, கார்கே போன்றவர்களுடைய முகத்துல இருக்கிற நிச்சயமா நம்மளுக்குமே சந்தோஷம். ஆனா கொஞ்சம் ரெண்டு நாளாவே எனக்கு தூக்கமே வரல, இல்லைன்னா மொபைலை நோண்டிக்கிட்டே இருந்தேன் அப்படின்னா அது வந்து nithishkumar அவர்களும் சந்திரபாபு நாயுடு அவர்களும் காங்கிரஸ் இந்தியா கூட்டணியில சேருவாங்களா, கண்டிப்பா சேரணும் அப்படிங்கிற ஆர்வம், ஆவல் எல்லாமே எனக்கு இருந்துச்சு, ஆசையும் இருந்துச்சு. உங்களுக்கும் இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். கண்டிப்பா சேர்ந்துருவாங்கங்கிற நம்பிக்கையும் இருந்துச்சு. ஏன்னா அவங்க அங்க சேர்ந்துட்டாங்க. பட் அங்க சேர்ந்தாலும் கிட்டத்தட்ட இது நம்மளுடைய ஆட்சின்னே சொல்லலாம். நம்ம நினைச்சது ஓரளவுக்காக நடக்கும்னு நம்பலாம். அப்புறம் யூபியோட ரிசல்ட், என்னதான் ராமர் கோயில் கட்டினாலும் அங்க செம ஆப்பு தான் வச்சாங்க. நீ கோயிலை வேணா கட்டிட்டு போ, அதெல்லாம் எங்களுக்கு கவலை இல்லை, ஆனா அதை தாண்டி ஸ்கூல்ஸோ ஹாஸ்பிட்டல்ஸோ கட்டியிருக்கியான்னு அன்னைக்கு ஒரு குட்டி பையன் கேட்டான்ல, அதே மனநிலை தான் இன்னைக்கு எல்லாரோட மனசுலயும் இருக்குங்கிறனால அதை ஓட்லயே காமிச்சிட்டாங்க. ராமர் கோயில்லாம் இருக்கட்டும்பா, சரி ஓகே, பட் எங்களுக்கு தேவையான எங்க முன்னேற்றத்துக்கு தேவையான என்னப்பா செஞ்சிருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு ரிசல்ட்ல காமிச்சிட்டாங்க. அது ஒரு பெரிய மாற்றம். அதே மாதிரிதான் தமிழ்நாட்டிலையும் அவர் வேஷ்டி கட்டிட்டு வந்து பார்த்தாரு, வேஷ்டி கட்டிட்டு இன்டர்வியூவும் கொடுத்து பார்த்தாரு. அப்புறம் கன்னியாகுமரியில போயிட்டு தியானம் பண்றேன் அப்படின்னு உட்கார்ந்து இருந்தாரு. திருக்குறள் வாசிக்கிறேன்னு கொலையா கொண்டுட்டு இருந்தாரு. இதெல்லாம் பண்ண சரிப்பா ஓகே, அதுக்காகலாம் ஓட்டு போட முடியாது. இங்க நீ தலைகீழ நின்னு டான்ஸே ஆடினாலும் உனக்கு ஓட்டு கிடையாது, bjp க்கு ஓட்டே கிடையாது, தாமரை தமிழ்நாட்டுல இதுல கூட மலராதுன்னு சொல்லிட்டாங்க. சரி, அதுக்கப்புறம் ரொம்ப ஷாக்கிங்கா இருந்தது அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னு நம்மளுடைய கங்கனா ரணாவத்தோடைய வெற்றி. ஏன்னா ஒரு ஃபர்ஸ்ட் பிரைம் மினிஸ்டர் யாருன்னே தெரியாத ஒரு தத்தி, அந்த தத்தி முழுக்க முழுக்க சங்கி, ஆஹ் மோடியோடைய ஆதரவாளர் அதெல்லாம் இருந்துட்டு, ஆனா இவ்வளோ பெரிய தத்தியை எப்படி காஷ்மீர் ஃபைல்ஸ்ன்னு மூவி எல்லாம் எடுத்து இவங்க அவ்வளோ வன்மத்தை கொட்டின ஒரு அம்மா எப்படி வின் பண்ணுச்சு அப்படிங்கிறது ரொம்ப ஷாக்கிங்கா இருந்துச்சு. உங்களுக்கும் இருந்திருக்கும் நம்புறேன். அப்புறம் யாருடைய வெற்றி மிக அதிகமான மகிழ்ச்சியை தந்துச்சு அப்படின்னு பாத்தீங்கன்னா மௌகா மைத்ரா அவங்களுடைய வெற்றி. ஒரு சில மாதங்களுக்கு முன்னாடி இதே கவர்மெண்ட், இதே bjp மோடி கவர்மெண்ட் வந்து அவங்கள வந்து பார்லிமெண்ட்ல இருந்து வெளியில தள்ளி, இப்போ அவங்க போன முறையுமே அதிகமான ஓட்டுகள் வாங்கி தான் வந்து வெற்றி பெற்று இப்போ பதினாறாயிரம் சாரி ஐம்பத்தி ஆறாயிரம் ஓட்டுகள் கிட்ட வந்து வித்தியாசத்துல வெற்றி அடைஞ்சிருக்காங்க. அவங்க என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, என்ன நீங்க கதவுக்கு வெளியில தள்ளி இருந்துக்கலாம், ஆனா நான் சுவத்தை உடைச்சிட்டு வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அது ரொம்ப அருமையான ஸ்டேட்மெண்ட், ரொம்ப பிடிச்சிருந்துச்சு அவங்களுடைய வெற்றி. அதுல முக்கியமா ஷெஃபாலி அப்படிங்கிற ஒருத்தவங்க வந்து, ஷெஃபாலி வைத்யான்னு நினைக்கிறேன், அவங்க வந்து கிட்டத்தட்ட எட்டு லட்சம் ஃபாலோவர்ஸ் வச்சிருக்கிற ஒரு சங்கி, ஒரு சோசியல் இன்ஃபுளுசர். அவங்க என்ன சொல்லியிருந்தாங்க அப்படின்னா, எலெக்ஷனுக்கு முன்னாடி இந்த டாப் டென்ல இருக்கிற யாரோடைய மூஞ்சியும் நான் அடுத்த எலெக்ஷன்ல பார்க்க விரும்பல அப்படின்னு சொல்லிட்டு முதல்ல சொன்னது அவங்க மௌகா மைத்ரா தான். கடைசியில வந்து ராகுல் வரைக்கும் சொல்லியிருந்தாங்க. இதுல ராகுல் அவர்களுமே ரெண்டு இடத்துல போட்டியிட்டு நின்று அந்த ரெண்டு இடத்துலயுமே வெற்றி பெற்றிருக்கிறாரு. அதுவுமே சந்தோஷம் கூடிய விஷயம். என்னம்மா இதெல்லாம் பேசிட்டு இருக்க, முக்கியமான விஷயம் நீ பேசலையா அப்படின்னு கேக்குறது எனக்கும் கேக்குது. எஸ் அப்கோர்ஸ் ஃபார்ட்டி ஃபார்ட்டி, அதாவது சொல்லி அடிச்சோம் நாற்பதும் நமதே அப்படின்னு சொன்னதுல ஒரு சீட்டு கூட மிஸ் ஆகாம கிட்டத்தட்ட வந்து A I A D M K zero zero, B J P zero zero, N T K zero zero அப்படின்னு பார்க்கும்போது அப்படி ஒரு சந்தோஷமா இருந்துச்சு. நிஜமாவே நம்ம சொன்ன மாதிரி நாற்பது சீட்டு நம்மளுக்கு கிடைச்சது பெரிய விஷயம். அதுல முக்கியமா நான் இன்னொன்னு குறிப்பிடணும்னு நினைக்கிறது, இந்த இந்தியா கூட்டணி, இந்த மாதிரியான ஒரு கூட்டணி அமைச்சு நம்ம வந்து ஒரு பிஎம் கேண்டிடேட் சூஸ் பண்ணி ஆட்சி அமைக்கணுங்கிறது ஸ்டாலின் அவர்களுடைய கோரிக்கையா இருந்தாலும் அதுக்கு வந்து விதை போட்டது அப்படின்னு பார்த்தீங்கன்னா என்ன எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் எனக்கு என்னோட புரிதல் படி அது வந்து நம்மளுடைய திருமா அண்ணா அண்ணா சொன்னாங்க, ஸ்டாலின் அவர்களும் கேட்டாங்க. இவங்களோட ரெண்டு பேருடைய கூட்டணினாலதான் இது பாசிபிளே ஆச்சு. இன்னைக்கு இந்த இந்தியா இவ்வளோ சீட்ஸ் வின் பண்ணி நிறைய எம்பிஸ் வந்து போக போறாங்க பார்லிமெண்ட்டுக்கு அப்படிங்கிறது இதுங்க ரெண்டு பேர் இல்லாம முடியாது, முடிஞ்சிருக்காது. இருந்தாலும் அதுல திருமா அண்ணா வந்து அவங்களுடைய அவங்கள பத்தி பேசி ஆகணும். அவருடைய கட்சி இந்த தேர்தலின் மூலம் அங்கீகரிக்கப்பட்ட கட்சியாக உருவெடுக்குது. ஸோ அவர் வந்து ரெண்டு எம்பி சீட் வின் பண்ணனால, அது மட்டும் இல்லாமல் ஓட்டுமே வந்து பாத்தீங்க அப்படின்னா அந்த eight percent six percentage and eight percentage அந்த கால்குலேஷன் சொல்லுவாங்கல்ல, அதுபடி அவங்க வந்து வின் பண்ணியிருக்காங்க. ஸோ ஆஹ் இதை கேட்ட உடனே உங்களுக்கு இன்னொன்னு தோணும், அதாவது seeman அவர்களுடைய கட்சியும் நாதக கட்சியுமே வந்து எயிட் பர்சன்டேஜ் ஓட்டு வாங்கி ஈவன் அவங்க வந்து எம்பி சீட்ஸ் வின் பண்ணாட்டினாலும் அந்த எயிட் பர்சன்டேஜ் கேட்டகரியில அவங்களுமே அங்கீகரிக்கப்பட்ட கட்சியாக ஆஹ் வந்திருக்காங்க. அவங்களுக்கு நம்மளுடைய வாழ்த்துக்கள். ஆனா seeman அண்ணன் கட்சி அதாவது என்ன நடக்கும் அப்படிங்கிற ஒரு பயம் இருக்கு அப்படின்னா, ஒரு தற்குறியான அரசியல் அமைப்பு இளைஞர்கள் மத்தியில ஏற்பட வாய்ப்பு இருக்கு. இது வரைக்கும் நான் என்ன நினைச்சிட்டு இருந்தேன் அப்படின்னா, சரி அங்க போய் சேர்றாங்க சின்ன பசங்க, இந்த கூட்டுப்பட்டறைன்னு சொல்லுவாங்க இல்லையா, சினிமா கத்துக்கணும் அப்படிங்கிறவங்க ஒரு இடத்துல போய் கத்துக்குவாங்க, அதுல இருந்து வெளியில வந்துட்டு அதுக்கப்புறம் வந்து அங்கேயே நல்லா கத்துக்கிட்டு தான் வருவாங்க. நான் கூட்டுப்பற்றையே வந்து குறைச்சு ம மதிப்பிடலை, ஒரு எக்ஸாம்பிளுக்காக சொல்றேன். அதுக்கப்புறம் வந்து ஒரு நல்ல இயக்குநர்கள் கிட்ட வந்து அவங்க வந்து சேர்ந்துக்குவாங்க, இல்லைன்னா நடி நல்ல சின்ன சின்ன படங்களை நடிச்சு அப்படியே அவங்க பெரிய ஆள் ஆயிடுவாங்க. பட் கூட்டுப்பற்றையில இருந்து வரும்போது அவங்க ஒரு விஷயத்த கத்துட்டு வருவாங்க. அதே மாதிரிதான் seeman அண்ணன் கிட்ட போறவங்க அட்லீஸ்ட் அரசியல்னா என்ன அப்படிங்கிற ஒரு புரிதலையாவது கத்துட்டு வரட்டும். அதுக்கப்புறம் வந்து பெரியார்னா என்ன, சமூக நீதினா என்னன்னு வெளியில வந்ததுக்கு அப்புறம் கத்துக்கிட்டோம் அப்படிங்கிற ஒரு இருந்தனாலதான் ரொம்ப seeman அண்ணனையோ இல்ல நம்ம தம்பிங்களையோ அடிக்கவே மாட்டோம். நான் நான் பர்சனலா அடிக்க மாட்டேன். ஏன்னா அது ஒரு அரசியல் பழகும் இடம், அப்படி இருந்துட்டு போட்டுமே அப்படின்னு நினைச்சிருந்தேன். ஆனா அதுக்கான வாய்ப்பே இல்லைன்ட்டு அவர் ரீசெண்டா பேசினது, நீட்டுக்கு பேசினது, மதிய உணவு திட்டத்துக்கு பேசினது, இந்த மாதிரி க பல கன்றாவிகள் இருக்கு. இதை பார்த்து எனக்கு பயமா இருக்கு. ஏன்னா இவ்வளவு தூரம் வந்து அவங்க ஓட்டு இன்க்ரீஸ் பண்ணி ஒரு அங்கீகரிக்கப்பட்ட கட்சியா மாறி இருக்காங்க அப்படின்னா அவங்க எந்த விதமான ஒரு அரசியல் படுத்துதலை இளைஞர்கள் மத்தியில ஏற்படுத்துவாங்க அப்படின்னா ஒரு தற்குறியான அரசியல் படுத்துதல் தான் ஏற்படுத்த முடியும் அப்படிங்கிறது ஒரு வருத்தமா இருந்தாலும் இத்தனை வருஷம் கஷ்டப்பட்டு இப்போ அங்கீகரிக்கப்பட்ட கட்சியாக அவங்க உருவெடுத்திருக்கு. திருமா அண்ணாவை பேசிட்டே இருக்கும்போது கார்த்தியாயினியா வந்து ஒதுக்கி விட்டுட்டு போயிட முடியாது. அதாவது சிதம்பரம் தொகுதியில bjp சார்பாக நின்ற கார்த்தியாயினி, அதுக்கு bjp சைட்ல இருக்கிறவங்களா இருக்கட்டும், இந்த உம்பளச்சேரி ராஜவேல் நாகராஜனா இருக்கட்டும், அவங்க எல்லாருமே கொடுத்த ஹைப் இருக்குல்ல, யாரு கூட யாரை கம்பேர் பண்ணிட்டு இருக்கீங்க? திருமா அண்ணா கூடயா? திருமா அண்ணாக்கு பக்கத்துல யாருமே நிக்க முடியாது. அந்த ஹைப்பு அது வந்து அதுக்கு திருமாண்ணாவே வந்து அண்ணாமலை பேசின பேச்சுக்கு இந்த எலெக்ஷன் கேம்பியன் அப்போ பேசினதுக்கு ஒரு பயங்கர நான் ஒரு நல்ல ரிப்ளை கொடுத்திருந்தாங்க. அந்த வீடியோ இப்போ வைரல் ஆயிட்டு இருக்கு, முடிஞ்சா தேடி போட நான் முயற்சி செய்யறேன். அப்புறம் கொங்கு மண்டலம், கொங்கு மண்டலத்தோடைய ரிசல்ட் நம்மளுக்கும் அதே தான் தோணுச்சு. செந்தில் பாலாஜினா சிறைக்குள்ள இருந்தா கூட அவர் வந்து எதையுமே விட்டு கொடுக்கல, அவரோட ஏரியால ஃபுல்லாவே வந்து dmk வந்து வின் பண்ணிட்டாங்க அப்படின்னு நம்ம மகிழ்ச்சியா இருந்தாலும் நம்மள மாதிரியே யோசிச்சிருக்கிறாரு அண்ணாமலை அவர்கள். இன்னும் கொஞ்சம் ஒரு படி மேல போய் தான் தற்குறி அப்படின்னு நிரூபிச்சுட்டு போயிருக்கிறாரு அவருடைய ஸ்டேட்மெண்ட்னால. அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, உள்ள இருந்துகிட்டே, அதாவது செந்தில் பாலாஜி அவர்கள் சிறைக்குள் இருந்துகிட்டே வெளியில இருக்கிறவங்களை இயக்கிட்டாரு, அவங்க வந்து அந்த வந்து வெற்றி பெற்றுட்டாங்க. சிறைக்குள் இருந்து இயக்குறத அவர் என்ன பண்றாரு அப்படின்னா, அவருக்கு வந்து பாசிபிலிட்டிஸ் இருக்கு அப்படின்னு காமிக்கிறதுக்காக பேசின ஸ்டேட்மெண்ட் அவருக்கே ஆப்படிச்சுன்னு தான் நான் சொல்லுவேன். ஏன் அப்படின்னா, கோடி கோடியா bjp செலவு பண்றதுக்கு தகுதியும் இருக்கு, செலவும் பண்ணாங்க, அவங்க கிட்ட காசும் இருக்குன்னு வச்சு இவ்வளோ செலவு பண்ணி உங்களால உங்களுடைய கொங்கு மண்டலம் அப்படின்னு சொல்லி சொல்ற இடத்துல உங்களால சீட்டு வாங்க முடியல. இதுல அவரு சிறைக்குள்ள இருந்து இயக்குனாரா, அதனால வந்து dmk வின் பண்ணிடுச்சுன்னு சொல்றது அப்கோர்ஸ் எங்களுக்கு பெருமையா தான் இருக்கு. ஆனா உங்களுக்கு கண்டிப்பா கேவலமா இருக்கணும் அண்ணாமலை, நீங்க தற்கொலைன்னு மறுபடியும் வந்து ப்ரூஃப் பண்ணிருக்கீங்க. அதுக்கப்புறம் கொங்கு மண்டலம்னாலே முக்கியமா இந்த கோயம்புத்தூர் ஏரியால பாத்தீங்க அப்படின்னா நம்ம எல்லாருமே ஆஹ் கோவையன்ஸ் அப்படிங்கிற மாதிரிலாம் கேலி கூட பண்ணியிருந்திருப்போம். ஆனா அதுக்கு வந்து ஆக்சுவலா மன்னிப்பு கேட்கணும். சூப்பரான ரிசல்ட் கொடுத்துருக்காங்க. ஆஹ் அங்க வந்து முழுக்க முழுக்க சங்கியோட ஏரியா தான். அப்படி இருந்தும் இவங்களுக்கு காசு இருந்தும் வின் பண்ண முடியல. ஆனா செந்தில் பாலாஜி அவர்கள் வந்து சிறையில இருந்து இயக்கி வந்து கேம்பெயின் பண்ணி வெற்றியடை செஞ்சுட்டாங்க அப்படிங்கிறது எங்களுக்கு பெருமையான விஷயம். அப்புறம் சௌமியா அன்புமணி அவர்களுடைய தோல்வி, அது எனக்கு ரொம்ப சந்தோஷத்தை கொடுத்துச்சு. அவங்க கிட்டத்தட்ட முப்பத்தி மூணு பர்சன்டேஜ் எடுத்து எடுத்திருக்காங்க, செகண்ட் பிளேஸ் போயிருக்காங்க. அங்க உள்ள dmk கேண்டிடேட் வந்து அவர்கள் வந்து முப்பத்தி நாலரை புள்ளி பர்சன்டேஜ் எடுத்திருக்காங்க. இவங்களுக்கு உள்ள வந்து பெரிய டிஃபரன்ஸ் இல்லை, ஒரு பதின பன்னெண்டாயிரம் ஓட்டுகள் கிட்ட தான் வந்து டிஃபரன்ஸ் இருக்கும். இருந்தாலும் ஏன் எனக்கு சந்தோஷம் இருக்குது அப்படின்னா, அவங்க நின்ன தொகுதியில அவங்க போயிட்டு ஆஹ் மாரல் போலீசிங் பண்ணாங்க இல்லையா, பஸ்ஸுக்குள்ள போயிட்டு நீங்க எனக்கு ஓட்டு போடணும்லாம் அவசியம் இல்லை, நான் உங்களோட அம்மாவா இருந்து சொல்றேன் அப்படின்ட்டு ஒரு விஷயம். அதை கேட்டுட்டு அன்புமணி அவர்கள் சொன்ன சொல்லியிருந்தாரு, ஆஹ் சௌமியாவுக்கு வந்து பெண்களுக்கு ஏதாவது பிரச்சனை அப்படின்னா பொங்கிருவாங்க அப்படின்னு. நம்ம அப்பவும் கேட்டிருந்தோம், பொள்ளாச்சி விஷயத்துல ஏமா பொங்கலை, இப்ப என்ன பொங்கல் வைக்க வைக்கிறதுக்கு நேரம் கிடைச்சிருக்கா உங்களுக்கு அப்படின்னு சொல்லிட்டு. அதனாலேயே எனக்கு பெரிய விருப்பம்லாம் இல்லை அவங்க வரணும் அப்படின்ட்டு. அவங்க ஆல்ரெடி அவங்க bjp கிட்ட இருக்கிறாங்க. ஆனா ஒரு பெண்ணா இன்னொரு பெண்ணை சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னா அப்ப கூட அந்த விருப்பம் வரல அப்படின்னா இதற்கு முழுக்க முழுக்க காரணம் இந்த மாரல் போலீசிங்கும், ஆனா இதுக்கு முன்னாடி வாய் திறக்காம சுயநலமா இருந்ததும் அப்படின்னு காரணம் சொல்லலாம். சோ அவங்களுடைய தோல்வி எனக்கு ரொம்ப சந்தோஷத்தை கொடுத்துச்சு. யாருக்கெல்லாம் P M K zero zero, B J P zero zero, A D M K zero zero, N T K எப்பயுமே ஜீரோ ஜீரோ அதெல்லாம் வந்து பார்க்கும்போது சந்தோஷமா இருந்துச்சு அப்படிங்கிறத கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க, நான் பாக்குறேன். அப்புறம் முக்கியமா இந்த விஜயனா கட்சி ஆரம்பிச்சிட்டாரு, அவருக்கு இன்னும் கொள்கைகள் என்ன அப்படின்னு அவர் செட் பண்ணல, ஃபைன். ஆனா ஏன் வந்து இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எலெக்ஷனுக்கு நீங்க வரதெல்லாம் இருக்கட்டும், ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இந்த பார்லிமெண்ட் எலெக்ஷனுக்கு நீங்க எதுக்குமே வாய் திறக்கல. அட்லீஸ்ட் வந்து ரஜினி அவர்களாவது வந்து மோடி அவர்களுக்கு வாழ்த்துக்கள் சொல்லி அவசரப்பட்டு முந்திரி கொட்டை மாதிரி ஒரு ட்வீட் போட்டுட்டாரு. ஆனா உங்ககிட்ட இருந்து நிறைய எதிர்பார்த்தோம். அட்லீஸ்ட் இந்த காங்கிரஸ் அவங்களோட கூட்டணி வந்து nithishkumar அண்ட் சந்திரபாபு நாயுடு அவர்களை வந்து தங்கள் வசம்படுத்திட்டு ஆட்சி அமைக்க முயற்சி செஞ்சதா இருக்கும். இல்லாட்டினா அதே இரண்டு பேரையும் bjp தனக்குள்ள வச்சுட்டு அவங்க ஆட்சி அமைக்கணும்னு முயற்சி செய்யறதா இருக்கட்டும். இந்த எதுக்குமே கமெண்ட் பாஸ் பண்ணலையே. யூடியூபர்ஸ் ஆனா நாங்களே கொஞ்சம் கொஞ்சம் அரசியல் பேசுறவங்களே இது ஒரு பெரிய கொண்டாட்டமா எடுத்துக்கிறோம். அட்லீஸ்ட் இவ்வளோ ஓட்டு வந்து காங்கிரஸ் வந்து வின் பண்ணிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நீங்க வந்து ஒரு வாழ்த்து சொல்லி கூட நீங்க உங்களுடைய ஸ்டாண்ட் யார் பக்கம் அப்படின்னு நீங்க காமிக்காம இருக்கிறது என்னன்னு புரியல. இப்ப மாது வாயத்தரங்க விஜயனா, சந்திரபாபு நாயுடு அவர்களும் nithishkumar அவர்களும் வந்துட்டு காங்கிரஸ்ல ஜாயின் பண்ணியிருந்தா ரொம்ப சந்தோஷமா இருந்திருக்கும். பட் கிட்டத்தட்ட முடிவாயிடுச்சு, அவங்க bjp கூட தான் கண்டினியூ பண்ண போறாங்கன்னு. ஒருவேளை கண்டினியூ பண்ணி bjp ஆட்சிக்கு வந்தால் ஆஹ் நீங்க வந்து முக்கியமா வந்து மோடிஜி அவர்கள் கிட்ட கேட்க வேண்டியது இல்ல சொல்ல வேண்டியது அப்படின்னா, மாசத்துக்கு இருபதாயிரத்துக்கு மேல ட்ரெஸ்ஸுக்கு செலவு பண்ண விடாதீங்க அவரை. அது வந்து எங்களுடைய அரசாங்க எங்களோட டாக்ஸ் பணத்துல இருந்து அரசாங்க பணத்துல இருந்து எடுத்து செலவு பண்ண விடாதீங்க. வெளிநாடு ட்ரிப்பை அடிக்கடி தேவையில்லாம போக விடாதீங்க. அப்புறம் போட்டோ ஷூட்டுங்கிற பேர்ல உசுர் எடுக்காம பாத்துக்கோங்க. அப்புறம் முக்கியமா தமிழ்நாட்டுக்கு வர வேண்டாம், அப்படியே வந்தாலும் திருக்குறள் சொல்ல வேண்டாம் அப்படின்னு கேட்டுக்கோங்க. சரி, இதெல்லாம் வந்து விளையாட்டுக்கு சொன்னாங்க. பட் நிஜமா மனசுல இருந்து அப்படின்னு அப்படின்னா எல்லாருக்கும் நிறைய கோரிக்கைகள் இருக்கலாம். இந்த ஜிஎஸ்டி, அதாவது காங்கிரஸ் வந்திருந்தா நம்ம கேட்கறதுக்கு நிறைய வச்சு ஜிஎஸ்டியா இருக்கட்டும், பெட்ரோல் கேஸ் ப்ரைஸ் வந்து ஹைக் ஆகிட்டே இருக்கிறத ரெடியூஸ் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி நிறைய லிஸ்ட் பெருசா இருந்துச்சு. அட்லீஸ்ட் பர்சனலா நான் இவங்க கிட்ட ஒரு விஷயமாவது நடக்கணும் இல்ல கேட்கணும்னு ஆசைப்படுறேன், இவங்க கிட்ட இருந்து நடக்கணும் ஆசைப்படுறேன் அப்படின்னு பார்த்தா நீட் விலக்கு அட்லீஸ்ட் ஸ்டேட் வாரியா முன்னாடி கலைஞர் இருந்தப்போ இருந்துச்சு இல்லையா, அது மாதிரியாவது கொடுத்தா நல்லா இருக்கும். எங்க வீட்டு பிள்ளைங்க கண்டிப்பா டாக்டர் ஆகணும். இன்னும் லிஸ்ட்ல நிறைய இருக்குது, அதை நான் விட்டுருப்பேன். உங்களுக்கு என்னென்ன விஷயங்கள் சந்தோஷத்தை கொடுத்துச்சு இல்ல சங்கடத்தை கொடுத்துச்சு இந்த ரிசல்ட்ஸ்ல அப்படிங்கறத நீங்க கமெண்ட் பண்ணுங்க. நான் மற்றும் மற்ற எல்லாருமே வந்து படிச்சு தெரிஞ்சுக்கிறோம். Last but not the least அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா கனிமொழி அக்கா எனக்கு ரொம்பவே பிடிச்சவங்க. அவங்களோட ரிசல்ட் அது எனக்கு பெருசா சர்ப்ரைசிங்கா இல்லை, அவங்க கண்டிப்பா வின் பண்ணுவாங்கன்னு தெரியும். பட் அவங்க கொடுத்த மாஸ் ரிப்ளை டு அண்ணாமலை அப்படின்னு சொல்லி சொல்லலாம். அதாவது அண்ணாமலை ஒரு குற்றச்சாட்டை அவங்க மேல வந்துட்டு வச்சுக்கிட்டே இருப்பாரு, வாய்க்கு வந்ததை அவர் வைப்பாரு, அது வேற விஷயங்களேன். பட் அதுக்கு வந்து கனிமொழி அக்கா கொடுத்த மாஸ் ரிப்ளை ஃபர்ஸ்ட் டைம் வந்து அந்த கொஸ்டினுக்கு ஓப்பன் அப் ஆகி ஒரு செம ரிப்ளை கொடுத்திருந்தாங்க. அதாவது என்னன்னா, அண்ணாமலை அவர்கள் எனக்கு வந்து என்ன தகுதி இருக்குன்னு எப்பயுமே கேட்பாரு. ரெண்டு முறை வந்து நான் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டு பார்லிமெண்ட் போயிருக்கேன், போக போறேன். ஆனா இது மாதிரி எந்த தகுதியுமே இல்லாம திடீர்னு எங்கிருந்தோ வந்து பிஜேபியோடைய தலைவர், மாநில தலைவர்னு உட்கார்ந்துருக்க அண்ணாமலைக்கு என்ன தகுதி இருக்கு, ப்ளீஸ் bjp கன்சிடர் this அப்படின்னு சொல்லிட்டு போயிருக்காங்க. அந்த மாஸ் ரிப்ளையோட இந்த வீடியோவை நான் முடிச்சுக்கிறேன்.